அக்டோபர் நவம்பர் மாதம் வந்துட்டாலே ஜாலியாக இருக்கும். ஏன்னா லீவ் நிறையா இருக்கும். முக்கியமாக தீபாவளி இந்த மாதத்துக்குள்ளே தான் வரும். தீபாவளினாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, புது ட்ரெஸ் போடுறது, வெடி வெடிக்கிறது, இந்த மாதிரிலாம். சரி, ஏன் நம்ம தீபாவளி அன்னைக்கு இதெல்லாம் பண்ணுறோம்? முதல்ல நம்ம ஏன் தீபாவளியை கொண்டாடுறோம்? இதே கேள்வியை நீங்கள் நார்த் இந்தியாவில் கேட்டிங்கன்னா, வனவாசம் போன ராமர் ராவணனை போர்ல ஜெயிச்சு திரும்பி ஊருக்கு வந்ததுக்காக நாங்கள் தீபாவளியை கொண்டாடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே கேள்வியை இங்கே நம்ம ஊரில் கேட்டிங்கன்னா, நரகாசுரன் செத்துட்டாரு, நாம் அதுக்காக தான் தீபாவளியை கொண்டாடுறோம்னு சொல்லுவாங்க. ஆமாம், யார் அந்த நரகாசுரன்? அவர் செத்ததை நாம ஏன் கொண்டாடுறோம்? இதுக்கெல்லாம் ஒரு கதை இருக்கு. வாங்க அந்த கதையை பார்ப்போம். நரகாசுரன் ஒரு மன்னன். இப்போ அஸ்ஸாம்னு ஒரு ஸ்டேட் இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டு தான் அவரோட நாடா இருந்திருக்கு. அவருக்கு ஒரு ஆசை, பூமி மொத்தத்தையுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறது. அதே மாதிரி பூமி மொத்தத்தையுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள ஈஸியா கொண்டு வந்துடுறாரு நரகாசுரன். அதுக்கப்புறம் சொர்க்கத்தையுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு சொர்க்கத்துல போய் சண்டை போடுறாரு. அந்த சண்டையில அங்க இருந்த கடவுள் இந்திரன் பின்வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் அங்க இருந்த பதினாறாயிரம் பெண்களையும் அதிதிங்கிற கடவுளோட தோட்டையுமே கடத்திக்கிட்டு தன்னோட ஊருக்கு வந்துடுறாரு நரகாசுரன். நடந்த விஷயத்த சத்தியபாமா கிட்ட சொல்றாங்க அதிதி. சத்தியபாமா யாருன்னா Krishna ரோட மனைவி. அதிதியை கூட்டிக்கிட்டு Krishna கிட்ட போறாங்க சத்தியபாமா. அங்க Krishna கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க. உடனே Krishna அதிதிக்கு உதவி பண்றதா வாக்கு கொடுக்குறாரு. உடனே தன்னோட மனைவி சத்தியபாமாவை கூட்டிக்கிட்டு அஸ்ஸாமுக்கு போறாரு. அங்கே அவங்கள பார்த்த உடனே நரகாசுரர் சிரிச்சுக்கிட்டு ஒன்னால என்ன கொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. ரெண்டு பேருக்கும் போர் வெடிக்குது. போர் கிட்டத்தட்ட முடியும் நிலைமையில இருக்கும்போது நரகாசுரர் மட்டும் மிஞ்சி இருந்தாரு. நரகாசுரர் கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான சூளம் இருந்துச்சு. அந்த சூளத்தை வச்சு Krishna ரை தாக்குறாரு. அந்த தாக்குதல்ல Krishna மயங்கி கீழே விழுந்துடுறாரு. இதை பார்த்த சத்தியபாமா ஒரு அம்பெடுத்து நரகாசுரர் மேல வீசுறாங்க. அந்த அம்பு நரகாசுரர் நெஞ்ச குத்தி கிழிக்க நரகாசுரர் கீழே விழுந்துடுறாரு. உடனே சத்தியபாமா Krishna ரை வந்து தூக்க அது வரைக்கும் மயங்கி இருந்த Krishna கண் விழிச்சு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் சத்தியபாமாவுக்கு புரியுது இது ஒரு நாடகம்னு. ஏன் இந்த நாடகம்னா, நரகாசுரர் பிரம்மர்கிட்ட ஒரு வரம் வாங்கியிருந்தாரு. அது என்ன வரம்னா, என்ன கொல்லணும்னா என் தாயால் மட்டும்தான் கொல்ல முடியும் என்பதுதான் அந்த வரம். நரகாசுரர் பூமாதேவியோட மகன்.
சத்தியபாமா யாருன்னா பூமாதேவியோட ஒரு அவதாரம். அதனால தான் சத்தியபாமாவை வச்சு நரகாசுரரை கொன்னாரு Krishna. அதுக்கப்புறம் அங்க இருந்த பதினாறாயிரம் பெண்களையும் அதிதியோட தோட்டையும் மீட்டுட்டு வந்தாங்க Krishna உம் சத்தியபாமாவும். தன்னோட உயிர் போற நேரத்துல நரகாசுரர் என்னோட இறந்த நாளை எல்லாரும் கொண்டாடுங்கன்னு சொன்னதுனால தான் நம்ம தீபாவளி கொண்டாடுறோம்னு சொல்றாங்க. போர் முடிஞ்சு வந்த Krishna உம் அதிதியும் ரொம்ப இரத்தக்கரையோட இருந்ததுனால அவங்கள சுத்தம் செய்யறதுக்கு எண்ணெயையும் சந்தனத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் நாம தீபாவளி அன்னைக்கு காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதா சொல்றாங்க. நீங்க இந்த கதையை நம்பினாலும் நம்பலனாலும் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஏன்னா அது உடம்புக்கு நல்லது. Thank you.